நியூஸ் எயிட்டி தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தற்போது நேரலை பார்த்து கொண்டிருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது மெரினா பீச்சில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு விழா சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. ஒரே வான வேடிக்கைகள், பட்டாசுயோட போட்டு எல்லாம் ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட ஆஹ், லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து நல்லா வந்துட்டு போயிட்டு ஒரே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தற்போது நேரலை பார்த்து கொண்டிருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது மெரினா பீச்சில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு விழா சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. ஒரே வான வேடிக்கைகள், பட்டாசுயோட போட்டு எல்லாம் ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட ஆஹ், லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து நல்லா வந்துட்டு போயிட்டு ஒரே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தற்போது நேரலை பார்த்து கொண்டிருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது மெரினா பீச்சில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு விழா சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. ஒரே வான வேடிக்கைகள், பட்டாசுயோட போட்டு எல்லாம் ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட ஆஹ், லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து நல்லா வந்துட்டு போயிட்டு ஒரே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம். டெக்னாலஜியின் உச்சம். இங்கே பாரு.
வணக்கம். இப்பொழுது மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டு இருப்பது நமது நியூஸ் எயிட்டி தமிழ் தொலைக்காட்சி. இந்த நியூஸ் எயிட்டி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்க நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம எங்கேருந்து பேசுறோம் அப்படின்னா, நம்ம மெரினா பீச்ல இருந்து நம்ம பேசுறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நல்லபடியா நல்லா கொண்டாடப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மக்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் நல்லா சந்தோஷமா பட்டாசெல்லாம் வெடிச்சு நல்ல ஆடல் பாடலுடன் நல்ல ரொம்ப ஜெகஜோதியா எல்லாமே நியூ இயர் கொண்டாடினாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனைவருக்கும் அனைவருக்கும் கடவுளோட இதுல வந்து எல்லாத்துக்கும் நல்லபடியா அமையணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும், எல்லாமே எல்லாரும் எல்லாரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். எல்லாத்துக்கும் ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நியூஸ் எயிட்டி நிருபர் ஆர் சிவகுமார்.
டெக்னாலஜியின் உச்சம். இங்கே பாரு.
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர்
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தயவு செய்து சொல்றேன், நைன்டி கிட்ஸுக்கு பொண்ணு கொடுங்க. ஏன்னா நைன்டி கிட்ஸுக்கு ரொம்ப நல்லவங்க, ஓகேங்களா? இந்த பொண்ணுங்க தான் ரொம்ப பே- பேஜார் பண்ணுதுங்க.
தலைவா. ஹாப்பி நியூ இயர், அவ்வளவுதான், அதை விட்டுரு, அவ்வளவுதான்.
நான் நான் நைன்டி கிட்ஸு, என் ப- மச்சான் நைன்டி கிட்ஸு.
சரி, ரெண்டு ரெண்டு
நல்ல பசங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்றாங்க. கிட்ட வந்து கேளுங்க பொண்ணாவ.
பார்த்தா நல்லவ மாதிரியே தெரியலன்றாங்க அவங்க.
மாமி, நீங்க அது நீங்க எங்க பக்கத்துல வந்து கேளுங்க, அதை சொல்றோம்.
அதான் அங்கதான் கேக்குறாங்க. சொல்லு. உன்னை நம்பி பக்கத்துல வர முடியாது.
நைன்டி கிட்ஸுக்கு மட்டும் டோட்டலா கல்யாணம் ஆகட்டும். இந்த இருபத்தஞ்சு வந்து ஜோடி அமையருமே அமையட்டும்.
கண்டிப்பா நீங்க வந்து நம்ம நியூஸ் எயிட்டி மூலமாட்டு பேட்டி கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா நம்ம தொலைக்காட்சி எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பா உங்களை தேடி கண்டிப்பா வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லபடியா அமையட்டும்.
நீ ஜி
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி, சந்தோஷம்.
Thank you so much.
மகிழ்ச்சி.